வணக்கம், நான் அம்சவேணி, JCI Salem subam சேலஞ்சஸ்னுடைய பிரசிடென்ட் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து ஒரு சாதனை நாட்கள்னு நம்ம குறிப்பிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜேசிஐ ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷ்னலில் ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு புதிய சாப்டர், இந்த சாப்டரில் முற்றிலும் மாற்றுத்திறனாளிகள் மட்டுமே நடத்தக்கூடிய JCI Salem subam challengers இன்னைக்கு இன்ஸ்டாலேஷன் நடந்திருக்கு. அதற்காக நாங்கள் வந்து ஜேசிஐ ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷ்னலுக்கு அண்ட் இந்தியாவுக்கும் எங்களோட ஜோன் 29 எங்கள் எல்லாருக்குமே நாங்கள் நன்றிகள் சொல்லிக்கிறோம். இதன் மூலம் பல்வகையான மாற்றுத்திறனாளிகள் அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுத்துவதற்காகவும் அவங்களுடைய தனித்துவத்தை வெளிப்படுத்துவதற்காகவும் சமூகத்தில் தனக்கான ஒரு அந்தஸ்தை கிரியேட் பண்ணுவதற்கான இந்த ஒரு முயற்சி. இதுக்காக எல்லா மக்களும் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. The entire team, எங்களோட மதர் சாப்டர் த லாரல், அவங்க தான் எங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் எங்களோட இந்த நேரத்தில் வந்து நாங்கள் நன்றிகள் சொல்லிக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னா ஜேசிஐ அப்படின்ற அந்த ஒரு ஆர்கனைசேஷன் வந்து இன்னைக்கு மாற்றுத்திறனாளி மக்களை வந்து இன்னைக்கு அங்கீகரித்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்ட்ரியில் இன்னைக்கு வரும் அப்படின்னு நான் ரொம்ப நம்புகிறேன். Thank you so much. இது மட்டும் அல்ல, ஒவ்வொரு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே எங்களோட சாப்டர்ஸை வந்து நாங்கள் எக்ஸ்டென்ஷன் பண்ண போகிறோம். இது வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் எங்களோட மாற்றுத்திறனாளி கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு இந்த நேரத்தில் நான் உறுதியளிச்சுக்கிறேன். இதில் கண்டிப்பாக, ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களும் வந்து எங்களுக்கு வந்து மீடியா மூலமாக தான் இந்த ஒரு விழிப்புணர்வு, அதாவது மாற்றுத்திறனாளி மக்களை வந்து ஒரு அங்கீகரிக்கிற இந்த ஒரு நல்ல விஷயத்தை வந்து மீடியா பீப்புளாகிய நீங்கள் தான் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பறைசாற்றணும்னு உங்ககிட்ட நான் ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்த நம்மளோட past national president Mister Karthikeyan sir and zone 29ஓட president mister Manikandan sir, எங்களோட ZVP mister Karunamiruthan and Laurel சாப்டர்னுடைய president mister Dinesh sir, அவங்க எல்லாருக்குமே. அதோட பார்த்தீங்கன்னா நான் என்னோட அழைப்பை ஏற்று வந்த முன்னாள் மேயர் ரேகா பிரியதர்ஷினி அண்ட் இன்னாள் deputy mayor Sarada Devi ma'am and entire team எல்லாருக்குமே, நான் என் அழைப்பை ஏற்று வந்த எல்லாருக்குமே என்னோட சிரம் தாழ்த்தி நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கான அந்த டே வந்து ஒரு ஹிஸ்ட்ரி மூமெண்ட் அப்படின்றத நான் சொல்லணும். You're all made my day. Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு அருமையான நாள். இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட 1300க்கும் மேற்பட்ட கிளை இயக்கங்கள் இது மாதிரி இயங்கிட்டே வருது.
அதில் முதலாவதாக இன்று JCI Salem subam challengers அப்படிங்கிற பேரில் முழுக்க முழுக்க மாற்றுத்திறனாளிகளை கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு கிளை இயக்கம் தான் இன்றைக்கி உருவாகியிருக்கு. அதோடைய பதவி ஏற்பு விழாவில் தான் இன்றைக்கி நம்ம எல்லாருமே இருக்கோம். இது ஒரு அருமையான முயற்சி. ஜேசிஐ சேலம் லாரல்ஸ் அப்படிங்கிற கிளை இயக்கம் வந்து இதை முன்னெடுத்து இதை துவக்கியிருக்காங்க. ஒரு அருமையான நாள் இன்றைக்கி. வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்க வந்து அவங்க அணுகிற விதம், அவங்களுடைய செய்த சாதனைகள், இங்கே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினர்களும் பார்த்திங்கன்னா அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு தொழில் முனைவோராக இருக்காங்க. அவங்களுடைய திறமையை எப்படிலாம் நமக்கு வந்து வெளிக்கொணர்வுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த ஜேசி அமைப்பு கொடுக்கணும். முழுக்க முழுக்க தலைமைத்துவத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு. அந்த அமைப்பில் இவங்க எல்லாருமே இணைஞ்சதில் நாங்கள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். கண்டிப்பாக அவர்கள் மூலமாக அவங்க ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக எல்லாருக்கும் இருந்துகிட்டே வராங்க. உடலில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தாலுமே நமக்கு வந்து ஒதுங்குற ஒரு காலத்தில் எவ்வளோ சேலஞ்சஸ் இருந்தாலும் நம்ம வெற்றியாளர்களாக வர முடியும் அப்படின்ற ஒரு பறைசாற்றும் விதமாக இவங்க எல்லாருமே நமக்கு உதாரணமாக இருக்காங்க. ஸோ அதற்கு ஒரு மனதார வாழ்த்துக்கள். இன்றைய தலைவி அம்சவேணி அவர்களுக்கும் அவர்களை அணியருக்கும் என்ற மனதார வாழ்த்துக்களை மனதார தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் மேல்மேலும் நிறைய உறுப்பினர்களை இணைத்து இந்த அமைப்பு வளர்வதற்கு ஒரு பெரிய ஒரு நாளாக இந்த நாள் அமையும் வேண்டும் என்ற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.